Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் அங்கே ஃபைட்டு முடிஞ்சிச்சு, அவனோட ஃபைட்டு. நெக்ஸ்ட் இவனோட ஃபைட்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பாவம். இது ஒரு அப்ராணி பிள்ளை, அழகு பிள்ளை. ஆனால் பட்டர்ஃப்ளை மண்டை, அழகான பட்டர்ஃப்ளை மண்டையை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார்த்தீங்களா, பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்கும் மண்டை. அதனால தான் இவனுக்கு பேர் பட்டர்ஃப்ளை வச்சாச்சு. ஏமா இஹ பொண்ணு, அதனால எங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளை நேம் வச்சாச்சு. இது ரெண்டு பசங்க, அதனால ஸோ ஒடாவடி பசங்க. இவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாங்கிறத இனிமே தான் யோசிக்கணும். ம் பாவம் அந்த அவளை பாருங்க, பாடு பேசாம படுத்திருக்கா. அவளை போட்டு என்ன குத்து குத்து அவ நவுறா போடாங்கிட்டு கடிக்கிறா பாருங்க. சாது மிரண்டால் காடு கொல்லாது. எம்மா வாய பாரியா, மனுஷன் மாதிரியே படுத்திருக்குது. எப்பாடி ஏமா அம்மாட்ட ஒழுங்கா பால் குடிக்கலையா நீனு? கொட்டாய் கொட்டாயா விடுற தங்கம். இங்க பாருங்க சவுண்டோட பாத்தீங்களா, அங்க அவங்க சண்டை போறானுங்க, இங்க இவங்க சண்டை போறானுங்கன்னா யாரை கேட்சப் பண்றது? எலே இலே இந்தேரா, கதவை திறந்துட்டு உள்ளக போயிடுங்கடா. அப்படியே உள்ள போயிடுங்க அப்படியே. ஓடிட்டாங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட் சேட்டை இவங்க இவங்க மூணு பேரும் அடிச்சுட்டு விழுவுறாங்க. ஐயோ எனக்கு இதுலயே நேரம் போகுது, ஜாலியா இருக்கே. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அல்ல அவனுங்களோட இவங்க சேட்டை தான் ரொம்ப கியூட்டா இருக்குப்பா. இங்க பாருங்க, மூக்க வந்து கடிக்கிறானுங்க. என்ன ஒரு கியூட் இது பாருங்க. தூங்கி வலியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்டா தூங்குறியா நீனே? ஆ தூங்குறீங்களா? அம்மா கட்டிங்க தூங்குறீங்களா? இந்த வெளிச்சத்தை பாக்குறீங்களா? அப்ப வெயிலுக்கு வாங்க போலாம். முழிச்சிட்டீங்களா? வரீங்களா வெயிலுக்கு? சத்தனா வெயில போட்டு எடுத்து காய வச்சு கொண்டு வந்து போட்டுறேன். ஆ உங்க அம்மா உடம்புல உள்ள உண்ணியெல்லாம் உங்க மேல ஒட்டிக்குது. என்னடா பண்ற, என்னடா பண்ற, என்ன பண்ணுது, என்ன பண்ணுது குட்டி குச்சுக்கா, என்ன பண்ணுது செல்ல பிள்ளை? வாயை பார்த்தீங்களா, வாயில மச்சம் இருக்கும் பாருங்க. இதுக்கு சைடில் பார்த்தீங்களா, இந்த ஒரு சைடு மட்டும் இருக்கும். இந்த ஒரு சைடு மட்டும் கோடு போட்ட மாதிரி இருக்கும். குட்டி குஸ்கா, நீ என்னடா பாக்குற, நீ என்ன பாக்குற? பப்பா பப்பா அவங்கிட்ட போய் சண்டை போடு, சண்டை போடு, சண்டை போடு, சண்டை போடு. அம்மாடியோ உந்தாண்டா எப்படி? இது அலினா அல்ஃபாவோட சேர்ந்ததா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த லைட்டு சாண்டலு, அவன் வந்து டார்க் சாண்டல். ட்வின்ஸ்ல ரெண்டு பேருமே கண்டுபிடிக்க முடியாம இருந்துச்சு. ஆனா முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன். இவனை பாத்தீங்களா, இவனுக்கு டார்க் சாண்டலா இருக்கா மண்டை. இவனுக்கு பாத்தீங்கன்னா இருடா காமிச்சுக்கிறேன்டா, காமி சத்து நேரம். ஆ இது வந்து லைட் சாண்டல். உன்னையும் காமிச்சுக்கிறேம்மா, உன்னையும் காமிச்சிட்டேம்மா. நீ பட்டர்ஃப்ளை மண்டை சொல்லிட்டேம்மா, ஓகேவா? என்னடா லுக்கு, என்ன லுக்கு இது, அழகான லுக்கா இருக்கு. அப்படிதான் இருங்க, ரெண்டு பேர் ரெண்டு மண்டையும் ஒன்னா வச்சுங்க. Three roses, three roses family number. நீங்க த்ரீ ரோசஸா? ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, த்ரீ ரோசஸ் ஒடியாங்க. வாங்க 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 வாங்க, பட்டர்ஃப்ளை ஒடியாங்க. வா வா பட்டர்ஃப்ளை வா. Butterfly butterfly where are you going?
நீ அழகுடி நீனு, நீனு அழகுடி நீனு. அவன் அதை விட பேரழகுண்டி நீனு. என்ன வேணும்? என்ன எட்டி பாக்குறீங்க? தாண்ட முடியலையா? நான் வேணா படிக்கட்டு கட்டி விடவா? படிக்கட்டு கட்டுற மூணு பேர் வரீங்களா? ஆ, படிக்கட்டு கட்டுவாடி, படிக்கட்டிட்டு வா. அப்புக்குட்டி, ஆமாக்குட்டி, அனு செல்லப்பிள்ள, என்ன அழகு தங்கம். கண்ணு பட்டுற போதுமா என் பிள்ளைங்க மேல, கண்ணு பட்டுருமா. அம்மாடி எவ்வளோ டிஸ்டி, எவ்வளோ டிஸ்டி. ஆமா, அமுட்டு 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 டிஸ்டி. மூணு பேரும் ஒரே மாதிரி பார்க்குறீங்க. ஆ, இப்படி எடுத்துட்டு வா, எப்படி எடுத்துட்டு வா. மூணு பேர் அழகா பார்க்குறீங்களே, க்யூட்டாக பார்க்குறீங்க. சரி வேண்டாம், நம்ம இப்படி எடுப்போம். வா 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 வா, வெளியே வா. அம்மா வெளியே போயிருக்கா. என்னைக்கு நீங்கள் தாண்டி கீழே வந்து விளையாடுறது? அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கலாம்னு நினப்பா. பரவாயில்ல, இவங்க ரொம்ப சீக்கிரமே இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து அந்த இடத்துலயே ஒரு மாதம் வரைக்கும் அங்கேயே இருந்தானுங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே ஷிஃப்ட் பண்ண. இவங்க வந்து பிறந்த ஒரு வாரத்துல இங்கே ஷிஃப்ட் பண்ணியாச்சு. ஏன்னா ரொம்ப சேட்டா, இங்கேருந்து இடுக்கில் பூந்துக்கிட்டு கீழே உள்ள கண்ணு முடிச்சாரு. அடுத்த செகண்ட் ஓடியாந்துட்டாங்க கீழே இறங்குறதுக்கு. அதனாலதான் இந்த இடத்துல போட்டாச்சு. இங்கே இறங்கி குதி. அங்கேருந்து குதிக்கிறதுக்கு பாத்தில்ல, இதுலேருந்து இது என்ன உயரம்? இறங்கு, இறங்கி வா வா வா. அவனை போட்டு கடிக்கிறான் பார்த்தீங்களா? எம்மா பாவம், அது வலிக்குது போல. இடே விடுங்கடா என்னைய, கடிக்காதீங்கடா, வலிக்குதுடா வலிக்குதுடா. ஏ பொல்லா குட்டி இது பாருங்க, விடவும் மாட்டேங்குதுப்பா. இங்கே பார்த்தீங்களா, அவனை கடிச்சு இழுத்துட்டு போகுது பாருங்க. அவன் சதையை பிடிச்சி கடிக்குது பார்த்தீங்களா? வலிக்குதாம்மா உன்னை கடிக்கிறான் அவன். நீ திருப்பி கடி, உனக்கு வாய் இருக்குல்ல, ஒதா மூஞ்சில ஒதா. கடிப்பியா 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 சொல்லு. ம் போடு போடு, அடிய போடு, அடிய போடு சொல்றேன். ஐயோ சாமியை நீ விடுங்கடா. கையை தூக்கி மேலே தூக்கிக்குது. இது இது கிட்டக்க வந்து வந்துட்டு போகுது, என்னன்னு தெரியல. இது ஹாஃப் மண்டை, அது ஃபுல் பாயிலு, இது ஹாஃப் பாயிலு. வேற பாருங்க, இதுக்கு ஃபுல் பாயிலு, அதுக்கு ஹாஃப் பாயிலு. இது பட்டர்ஃப்ளை பேர் வச்சிடலாமா? ஏய் half boil, half boil, half boil பாருங்க. Half boil, half boil, half boil, full boil butterfly. என்னது இது? கை கொடுக்குறியா? பழகு பழகு, கை கொடு, கொடு சார், கொடுத்து பழகு, கொடுத்து பழகு. ஆ அப்படிதான் மேலே ஏறி போ. உங்கள் அண்ணன்லாம் இது மேலே தான் ஏறி ஏறி இறங்குவான். நீ ஏறுறியா? ஏறுறியா? ம் ஃபுல் பாயில் இது. ஏன்னா அவளையே போட்டு டார்கெட் பண்ணுறீங்க, பாவண்டா அவ. ம் இங்கே வாங்க. ஐயோ அழகா இருக்குது. கை கொடு, கை கொடு. சாஃப்டா இருக்கு. அவங்கள்ட்ட கை கொடுத்தா கையில் பிளேடை போட்டுடுறாங்கப்பா. இவங்க இப்போ கையில் கொடுத்தா பரவாயில்ல, குட்டி பசங்கள்ல. அது பாருங்க என்ன பண்ணுதா தெரியல. அது அதுக்கு கோவம் வந்துருச்சு, செம்ம கடுப்பாயிடுச்சு. ஐயோ பட்டர்ஃப்ளைக்கு கோவம் வந்துருச்சு. காத்துல என்னடா ஓட்டுற? ஏய் எங்கடா விழுந்து கடிக்கிற? எங்க விழுந்து கடிக்கிற நீனு? கடிக்கிறதுக்கு இடம் இல்லை உனக்கு, கடிக்கிறதுக்கு இடம் இல்லை. பாவம் புள்ள, பச்சை புள்ள. ம் கடிக்கிறதுக்கு இடம் இல்லை. முடி. ஐயோ.